யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 28வது வசனம் வாசி.
இவைகளை சொன்ன பின்பு அவள் போய் தன் சகோதரியாகிய மரியாளை ரகசியமாய் அழைத்து.
ரெண்டாவது அழைப்பு இதுதான். ஃபர்ஸ்ட் மார்த்தாளுக்கு சவுண்டு. ஏன் மார்த்தாளை கூப்பிட்டார் தெரியுமா? மார்த்தாளை வச்சு தான் யாரை கூப்பிடணும்? மரியாளை கூப்பிடணும். ரகசியமாய் அழைத்து, ரகசிய அழைப்பு இதுதான். ரகசிய வருகை, ரகசிய அழைப்பு கொடுக்கிறார். உன்னை போதகர் அழைக்கிறார். செகண்ட், என்னை இழுத்துக்கொள்ளும். ஏன் உங்களை என்னையும் கூப்பிட்டுருக்கிறார் தெரியுமா? உங்களை என்னையும் கூப்பிட்டா நீங்களும் நானும் கூட்டிட்டு போய் வந்து சபையில் உட்காந்து 10 வருஷமா ஆண்டவர் என்னை கூப்பிட்டாரு, 10 வருஷத்துக்கு முன்னாடி ரட்சித்தாரு, கர்த்தர் எனக்கு நன்மையை செஞ்சாரு, வீடு கொடுத்தாரு. அதுக்கு இல்லை, உங்களை என்னையும் அனுப்பி மரியாதை கூப்பிடணும். இன்னொரு ஆளை என்ன செய்ய வேண்டியிருக்குது? கூப்பிட வேண்டியிருக்கு. அந்த ஆள் யார் தெரியுமா? அது வராது, அது வீட்லேயே தான் இருக்கும். அந்த வாசிச்சு பாருங்க, 11ஆம் அதிகாரம் 20வது வசனம்.
இயேசு வருகிறார் என்று மார்த்தாள் கேள்விப்பட்ட போது அவருக்கு எதிர்கொண்டு போனாள். மரியாளோ வீட்டிலே உட்கார்ந்திருந்தாள்.
இந்த வீட்டில் உட்காந்துருக்கிற குரூப் ஒன்று இருக்குது பாருங்க. இந்த குரூப்புக்கு சொல்றதுக்கு தான் உங்களை என்னையுமே கூப்பிட்டாரு. மார்த்தாளை எதுக்கு கூப்பிட்டாரு? மார்த்தாள் வந்துடும். ஆனா இந்த மார்த்தாளை வச்சு தான் உட்காந்துருக்கிற குரூப்பை கூப்பிட முடியும். அது வராது, அது வீட்டில் உட்காந்துருக்கும். அதுதான் சபை. சபை இருக்கிற இடத்துக்கெல்லாம் போகாது. சபை இருக்கிற இடத்துக்கு தான் கர்த்தர் மெசேஜ் அனுப்பி விடுவார். மார்த்தாளுக்கு மெசேஜ் கிடையாது, அவளே கேள்விப்பட்டு வரணும். ஆனால் மரியாளுக்கு பர்டிகுலராக மெசேஜ், போதகர் உன்னை அழைக்கிறார் என்று சொன்னார். இதுதான் சபைக்கு கர்த்தர் கொடுக்குற மெசேஜ். இந்த உங்களை என்னையும் எதுக்கு ஆண்டவர் கூப்பிட்டார் தெரியுமா? உங்களை என்னையும் கூட்டிட்டு ஒரு குரூப்புக்கு கொண்டு போய் செய்தி சொல்வதற்கு. உங்க மூலியமா என் மூலியமா தான் கர்த்தர் ஒரு குரூப்புக்கு அழைப்பு கொடுக்க முடியும். எந்த குரூப்பு? அது உட்கார்ந்துருக்கிற குரூப். அது வீட்லயே உட்காந்துருக்கோம். இந்த குரூப்புக்கு ஆண்டவர் சொல்லி அனுப்புறாரு. யார் கூப்பிட்டது? போய் உட்காந்து தேவ சமூகத்தில் இருக்கக்கூடியதான சபைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன்னை போதகர் அழைக்கிறார். இதுதான் ஒருத்தர் மூலயமா இன்னொருத்தரை இழுத்து கொள்ளுதல். ஃபர்ஸ்ட் சவுண்டின் மூலமா மார்த்தாளை இழுத்தாரு. இப்போ மார்த்தாள் வழியா என்ன செய்யறாரு? மரியாளை இழுக்கிறார். நீ வா, உன்னை கூப்பிடுறாரு ஆண்டவர். இந்த மரியாள் யாருன்னு கேட்டீங்கன்னா வீட்டில் உட்காந்துருக்கிற சபை. ஆனா இந்த சபை எந்த சபைக்கு இந்த அழைப்பு கொடுக்கப்படும் தெரியுமா? வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ஆண்டவர் இதை சொல்றாரா? வீட்டில் உட்காந்துருக்கிற எல்லாரையும் கர்த்தர் கூப்பிடுறாரா அப்படின்னா இல்லை. இந்த மரியாளுக்கிட்ட ஏற்கனவே ஒரு குவாலிட்டி இருந்துச்சு, அவளுக்குத்தான் இந்த அழைப்பு கொடுக்கப்படும். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. வீட்டில் உட்காந்துருக்கிற எல்லா ஆட்களுக்கும் இந்த அழைப்பு கொடுக்கப்படாது. யாருக்கு இந்த அழைப்பு கொடுக்கப்படும்? வாசிங்க, லூக்கா எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 39வது வசனத்தை வாசி. இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து அவருடைய வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்தாள். யாருக்கு இந்த அழைப்பு பிரத்யேகமா போகும், ஸ்பெஷலா போகும்? ரகசிய அழைப்பது. அவர் உன்னை அழைக்கிறார் என்று ரகசியமாய் அழைத்து, பர்டிகுலரா யாருக்கும் சொல்லாததை உங்ககிட்ட சொல்லுவார். யாருக்கும் கொடுக்கப்படாத அழைப்பு உனக்கு கொடுக்கப்படும். யாருக்கும் கொடுக்கப்படாத எச்சரிப்பு உனக்கு தான் கொடுக்கப்படும். அநேகருக்கு அந்த ஊர்ல இருந்த எந்த வீட்டுக்கும் இல்லாத ஒரு அழைப்பு பர்டிகுலரா மரியாள் வீட்டுக்கு வருது. பெத்தானியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த வீட்டுக்கும் போகாத ஒரு காலிங் எங்க வருது? எங்க வருது? பெத்தானியாவில் மரியாளுக்கு வருது. மார்த்தாளுக்கு வரல, மரியாளுக்கு வருது. ஏன் வருது? அவள்கிட்ட இருந்த ஒரு குணம், அவள் தேவனுடைய பாதத்தில் உட்கார்ந்து வசனத்தை கேட்கக்கூடியவள். வசனத்தில் உட்கார்ந்து இருக்கிற சபைக்கு தான் கர்த்தருடைய திட்டங்கள் வெளிப்படுத்தி கொடுக்கப்படும். அதுதான் கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிறது. இன்னைக்கு ஏன் இல்லை வெளிப்பாடு? ஏன் நிறைய சபைகள்ல இல்லை? ஏன் நம்மள நிறைய பேருக்கு வெளிப்பாடு இல்லை? நிறைய ஊழியக்காரங்க கிட்ட ஏன் போன ஜென்ரேஷன்ல இருந்த மாதிரி வெளிப்பாடுகள் இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவ சமூகத்தில் உட்காராத சபைக்கு வெளிப்பாடுகள் வராது, அழைப்பு கிடைக்காது, தேவனுடைய ரகசியம் கிடைக்காது. பாருங்க, இயேசு சுத்தி 12 பேர் உட்காந்துருக்கான். 12 பேரும் சுத்தி உட்காந்துருக்கான், ஒருத்தன் மட்டும் பக்கத்துல உட்காந்துருக்கிறான். புரியுதா? எல்லாருமே சுத்தி உட்காந்துருக்காங்க, டிஸ்டன்ஸ் இல்ல, கம்மி தான் உட்காந்துருக்காங்க. ஆனா எல்லார விட க்ளோஸா யார் உட்காந்துருக்கா தெரியுமா? ஒரே ஒருத்தன் உட்காந்துருக்கான். யார் உட்காந்துருக்கா? யோவான் உட்காந்துருக்கான். அவனுக்கு தான் வெளிப்படுத்தின விசேஷம் கிடைக்குது, அவனுக்கு தான் தேவனுடைய திட்டம் கிடைக்குது, ரகசியம் கிடைக்குது. கர்த்தர் சொல்ல வேண்டியது அவங்ககிட்ட தான் சொல்றார். கர்த்தர் யாருக்கிட்ட சொல்வாரு? எல்லாருமே அங்க சீஷர்கள் தானே. பட் இவனுக்கு மட்டும் என்னங்க ஸ்பெஷல் குவாலிட்டி? எல்லாருமே இத்தனைக்கும் பிரதான சீஷன் உட்கார்ந்து இருக்கிறாரு, 3 பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க, இவங்க அத்தனை பேருக்கும் இல்லாதது ஏன் இவனுக்கு மட்டும் கொடுக்கப்படுது? இவன் எப்பொழுதும் தேவனுடைய பாதத்துக்கு பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறவன், கிட்ட நெருக்கத்துல இருக்கிறவன். ஃபர்ஸ்ட் இந்த சவுண்ட் இருக்கு பாருங்க, அது கேட்கிற டிஸ்டன்ஸ். ஆனா ரகசியம் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அது கேட்கிற டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடாது, யாருக்கும் கேட்காத டிஸ்டன்ஸ்ல இருக்கணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஒரு சவுண்ட் உங்களுக்கு கேட்கணும்னா நீங்க கேட்கிற டிஸ்டன்ஸ்ல இருக்கணும். ஆனா ரகசியம் இருக்கு பாத்தீங்களா, யாருக்குமே கேட்காத டிஸ்டன்ஸ்ல நீங்க கிட்ட இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு ரகசியம் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம கேட்கிற டிஸ்டன்ஸ்ல இருக்கிறோம். ஆண்டவர் சொல்றதை கேட்குது, சபையில பேசுறார், சத்தியம் சொல்லி தரார். ஓ, எங்களுக்கு ஆண்டவர் நிறைய காரியங்களை சொல்லி கொடுத்திருக்கார், பிரைஸ் the Lord, அல்லேலூயா. ஆனால் தேவனுடைய ரகசிய அழைப்பு உங்களுக்கு இருக்குதா? கர்த்தர் உங்ககிட்ட தனிப்பட்ட முறையில பேசுறாரா? கர்த்தருடைய சத்தம் உங்களுக்கு மட்டும் கேட்கக்கூடிய சத்தம் கேட்குதா? அந்த டிஸ்டன்ஸ்ல நீங்க நானும் இருக்கணும். இப்ப பாருங்க, தமஸ்குக்கு பவுல் போறாரு. போகிற வழியில தடுக்கி விழுறாரு. விழுந்த உடனே சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்று ஒரு சத்தம் கேட்டது. ஆனா வசனம் சொல்லுது, அதை சுத்தி இருந்த யாருக்கும் அது கேட்கவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களாம் செவிடாயிட்டாங்களா? இல்ல, இவங்க எல்லாரதை விட தேவன் சவுல் கிட்ட நிற்கிறாருன்னு அர்த்தம். அவங்க அத்தனை பேரை விட கர்த்தர் எங்க நிற்கிறாரு? சவுலுக்கு கிட்ட நிற்கிறாருன்னு அர்த்தம். சத்தம் இடி முழக்க மாதிரி சத்தம் தான், ஆனா பேசுறது பக்கத்துல இருந்து பேசுறாரு. அதனாலதான் மற்ற எவனுக்கும் அது கேட்கவில்லை. அப்பவே கர்த்தர் சவுலுக்கிட்ட எங்க வந்துட்டாரு? கிட்ட வந்துட்டாரு, க்ளோஸ். யாருக்கும் கேட்காத விஷயம் எனக்கு கேட்கணும், யாருக்கும் சொல்லாத விஷயத்தை கர்த்தர் என்கிட்ட சொல்லணும். அந்த ஆசை முதல்ல உங்களுக்கு எனக்கும் இருக்கணும். இந்த ஆசை உங்களுக்கு இருக்குதா? இப்போ இங்கிருந்து நீங்க ஒரு டிஸ்டன்ஸ்ல இருந்து செய்தி கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு சத்தம் உங்களுக்கு கேட்குது, நீங்க அதில் திருப்தி ஆகி போறீங்க. இதோட ஆண்டவர் நிறுத்துறதுக்கு உங்களை கூப்பிட்டாரா அப்படின்னா நீங்க மார்த்தாள் கூட்டம். இங்கிருந்து போய் தேவன்கிட்ட இருந்து ரகசியமா பக்கத்துல கேட்கிற கூட்டத்துக்கு நீங்க போயிடணும். அந்த டிஸ்டன்ஸ் குறைஞ்சிடணும். ஆண்டவரே எங்கிட்ட என்ன பேசுறீங்க, எங்கிட்ட என்ன சொல்றீங்க? மார்த்தாள் சொல்லிட்டா. மார்த்தாள் வந்து பயங்கரமா வசனம் பேசிட்டாங்க. கடைசி நாளில் உயிர்த்தெழுவான், நீ வருகிறவங்க கிறிஸ்து நீர்தான், எல்லாம் ஓகே. எல்லாம் சொன்ன பிறகு ஆண்டவர் சொல்றாரு, சரி மார்த்தாள், நீ போயிட்டு மரியாளை வர சொல்லு. அப்போ லாசர் உயிரோடு எழும்புறது நீ பேசுற வரைக்கும் நடக்காது. அந்த அம்மாவை போய் வர சொல்லு, மரியாளை வர சொல்லு. ஏன்? மரியாள் வந்தால் தான் ப்ராசஸே முடியும். மரியாள் இல்லாமல் ப்ராசஸ் முடியாது. பல நேரங்களில் கர்த்தர் நம்மக்கிட்ட தான் மிக முக்கியமான பொறுப்பை கொடுத்து வச்சிருக்கிறார். அதை கேட்குற இடத்துல தான் நீங்களும் நானும் இருக்கணும். ஆண்டவர் உங்ககிட்ட அந்த மாதிரி பேசுகிறாரான்னு பாருங்க. அந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோமான்னு பாருங்க. அது இன்னொன்று இருக்கும், இன்னும் க்ளோஸ். எனக்குன்னு ஒரு ஸ்பெஷல் காலிங் இருக்கணுங்க. கர்த்தர் எங்கிட்ட ஸ்பெஷலாக பேசணும். ஒரு வசனம் இருக்குது, சமீபத்தில் அந்த வசனத்தை பற்றி ஆண்டவர் நிறையா பேசிக்கிட்டே இருக்கிறார். என்னன்னா, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 52வது வசனம் வாசி. அந்த வசனத்தை நல்லா கவனிங்க. தேறின வேதபாரகன் எவனும், உபதேசிக்கப்பட்டு தேறின வேதபாரகன் எவனும். இப்போ உங்களுக்கு இங்க உபதேசம் கொடுக்கப்படுது, நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. உபதேசிக்கப்பட்டு தேறின வேதபாரகன் எவனும். ஒரு காலகட்டத்தில் நீங்கள் வசனத்திலே தேறினவர்களாய் மாறுவீர்கள். மாறணும். ஏன்னா பெரோயா பட்டணத்தார் தெசலோனிக்கேயர்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க? தேறின்னு இருக்கிறாங்க. அப்படி நீங்கள் நானும் மாறணும். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, தேற முடியாதுன்னு சொல்லல. தேறின வேதபாரகன் எவனும், அந்த இடத்துக்கு நீங்க வந்துட்டீங்க. அதுக்கப்புறம் நடக்கிற ப்ராசஸ் தான் இப்ப நான் சொல்றேன். தேறின வேதபாரகன் எவனும் தன் பொக்கிஷத்திலிருந்து, பொக்கிஷம்னா என்ன? அவனுக்கு கிடைச்சது. இது வரைக்கும் உங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம், உங்ககிட்ட ஆண்டவர் பேசினது, நீங்க எழுதி வச்சது, நீங்க படிக்கும் போது கர்த்தர் வெளிப்படுத்தினது, உங்களுக்கு ஜெபிக்கும் போது கர்த்தர் சொன்னது, இந்த மாதிரி நிறைய இருக்கு. தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்து கொடுக்கிற, அது என்ன புதியவைகள் பழையவைகள்? புதியவைகள் என்ன, பழையவைகள் என்ன? இப்ப நீங்க இதுவரைக்கும் கேட்டீங்க பாத்தீங்களா? எதெல்லாம் கேட்டுட்டீங்களோ, எதெல்லாம் சொல்லிட்டீங்களோ அத்தனையும் பழசு.
ஏன்னா சீக்ரெட் ஓபன் ஆயிருச்சு, வெளியே வந்துருச்சு. அது பழசு. இன்னும் என்ன இருக்குது? புதுசு ஒன்று இருக்கு. அதை தேவனிடத்துல இருந்து எடுத்து வாங்கணும். நீங்க அதை எடுத்து ஜனங்களுக்கு கொடுக்கணும். கொடுக்கும்போது ஜனங்க சொல்லுவாங்க, இந்த வார்த்தை புதுசா இருக்குதே, இது வரைக்கும் நான் கேட்டதே இல்லையே, இப்படி ஒரு வெளிப்பாடை நான் பார்த்ததே இல்லைங்கிறான் பாருங்க. அதுதான் உன் கையில இருந்து வந்த புதுசு. யார் இப்ப நம்ம யாருடைய பிரசங்கமா இருக்கட்டும், எப்பேற்பட்டவங்களுடைய பிரசங்கமா இருக்கட்டும், இன்னொருத்தருடைய ரெஃபரன்ஸ் இல்லாம பேசவே முடியாது. பவுலே பேசும்போது எத்தனையோ பழைய ஏற்பாட்டு ரெஃபரன்ஸ் என்ன பண்றாரு, எடுக்கிறாரு. இயேசு கிறிஸ்துவே பேசும்போது நிறைய இடத்துல ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லி இருக்கிறானே அப்படின்னு ரெஃபரன்ஸ் எடுக்கிறார். ஆனா நம்ம கிட்ட இருந்து வந்த புதுசு இருக்கு பாருங்க, அது தனி, அது வெளிப்பாடு. மோசே சொன்னதை இயேசு சொல்றாரு, மோசே உங்களுக்கு இப்படி சொல்லி இருக்கிறார், பூர்வத்தாருக்கு சொல்லப்பட்டது. இப்ப அடுத்து சொல்றாரு, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இதுதான் புதுசு. அந்த மாதிரி உங்ககிட்ட இருந்து வேதத்திலிருந்து உங்க மூலியமா ஒரு புது வெளிப்பாடு வரணும். அதுதான் உங்களை கர்த்தர் அழைச்ச அழைப்பு. அதுக்குள்ள இருந்து ஜனங்க கேட்கணும். உங்க மூலியமா ஜனங்க கேட்கிற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, அந்த வார்த்தை இதுக்கு முன்னாடி அவங்க எங்கேயுமே கேட்டிருக்க கூடாது. அந்த வார்த்தை உங்க மூலியமா பரலோகம் பேசும். அதுதான் புதிதான பொக்கிஷம். இன்னைக்கு நம்ம பழைய பொக்கிஷத்துல திருப்தி அடையிறோம். நான் தப்பா சொல்லல. அந்த காலத்துல இருந்து ஸ்பர்ஜன் ஐயா காலத்துல இருந்து டிஎல் மூடி ஐயா காலத்துல இருந்து நமக்கு இந்த காலத்துல இருக்கக்கூடிய வேத பண்டிதர்கள் வரைக்கும் அத்தனை பேருடைய ரெஃபரன்ஸ்ல தான் நம்ம பேசுறோம். இதுல யாரும் இல்லைன்னே சொல்லல. ஆனா இதையும் தாண்டி உங்களுக்குன்னு ஒரு பொக்கிஷம் வேதத்துல இருக்கும். நீங்க வாசிக்கும் போது கர்த்தர் வெளிப்படுத்தி கொடுப்பாரு. நீங்க வாசிக்கும் போது உங்களுக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்களேன். இந்த புக்கில் 2023 வாசிக்க போற உங்களுக்குன்னு ஒரு பங்கை கர்த்தர் எடுத்து வச்சிருக்கிறாராம். இது வரைக்கும் அந்த வெளிப்பாடு யாருக்குமே வரல. நீங்க பேசும்போது அந்த வெளிப்பாடு வரும். அப்ப சொல்லுவாங்க, நாங்க இத்தனை வருஷம் செய்தி கேட்டிருக்கிறோம், ஆனா இந்த மாதிரி ஒரு வெளிப்பாடை நாங்க கேட்டதே இல்லைம்பாங்க. யார் சொல்லுவா தெரியுமா? 60-70 வயசானவங்க சொல்லுவாங்க. யார் சொல்லுவா தெரியுமா? நல்லா படித்த வேத பண்டிதர் சொல்லுவாங்க. பைபிளை தியானிச்சு போதிக்கிறவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்த வசனத்துக்கான இப்படி ஒரு ஆங்கிள் இருக்கிறத நாங்கள் என்ன செய்யல, பார்க்கவே இல்லை. இதுதான் பர்டிகுலராக உங்களுக்குன்னு கொடுக்கப்படுகிறதான ரகசிய அழைப்பு. இதுதான் கர்த்தர் கூப்பிடுறது. மார்த்தாளுக்கு கிடைச்ச சத்தம் வேற, மரியாளுக்கு கிடைச்ச சத்தம் வேணும். ஆனா மார்த்தாள் வேணும், அவ இருந்தாதான் இந்த இடத்துக்கு நம்ம வர முடியும். ஆனா இந்த இடத்துல கர்த்தர் ஏன் நம்மளை கூப்பிடுறாரு தெரியுமா? உனக்குன்னு ஒரு பர்டிகுலரா காரியம் வச்சிருக்கேன். யாருக்கு இது கிடைக்கும் தெரியுமா? அவருடைய பாதத்தில் உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது கிடைக்கும். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, மார்த்தா நீ வேலையும் பார்க்கிற, அப்பப்ப காதை நீ இங்கேயும் வச்சுக்கிற, உனக்கு சத்தம் கேட்கும். எந்த சத்தம் கேட்கும்? நான் வருகிறேங்கிற சத்தம் கேட்கும். ஆனா எங்கிட்ட நான் கூப்பிட்டு வர ஒரு குரூப் இருக்கு, அந்த குரூப்புக்கு நானே சத்தத்தை அனுப்புவேன்.
யோசிச்சு பாருங்க, இயேசு வரும்போது எக்காலம் துணிக்குது, பிரதான தூதனுடைய சத்தம் இருக்கு, அதையும் தாண்டி தேவனுடைய சத்தம் இருக்கு. 1 தெசலோனிக்கேயர் 4:16-17 வசனம் சொல்லுது, கர்த்தர் தாமே ஆரவார சத்தத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும். அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, எக்காலமும் இருக்கு, அடுத்து பிரதான தூதனுடைய சத்தமும் இருக்கு, கர்த்தருடைய சத்தமும் இருக்கு. எக்கால சத்தம் கேட்கறவங்க எக்கால சத்தத்தை கேட்கட்டும், தூதனுடைய சத்தத்தை கேட்கறவங்க தூதனுடைய சத்தத்தை கேட்கட்டும். நீங்களும் நானும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கறவங்களுக்காக காத்திருக்கிறோம். அதுதான் பர்டிகுலர் அழைப்பு. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கானானை விட்டு புறப்படும் போது எக்காலம் ஊதினாங்க, எல்லாருக்கும் கேட்டுச்சு. அந்த சத்தம் எல்லாருக்கும் கேட்டுச்சு. ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு முன்பாக நான் ஒரு தூதனை அனுப்புவேன். மோசே சொல்றாரு, அதெல்லாம் போக மாட்டோம். சரி ஓகே, நீ ஏன் நடத்திட்டு போ மோசே, நான் வரேன், கூட வரேன். இப்ப ஜனங்களுக்கு அடுத்து மோசேயின் சத்தம் கேட்குது. மோசே தான் அவங்களுக்கு தூதன், தேவன்கிட்ட இருந்து தூது வாங்கி கொடுக்குறவர். ஆனா அத்தனை பேருக்கும் கேட்காத ஒரு சத்தம் மோசேக்கு மட்டும் கேட்குது. மலைக்கு மேலே ஏறி வா மோசே, நம்ம ரெண்டு பேரும் பேசலான்றாரு. நீங்கள் நானும் எக்கால சத்தத்தை கேட்கறவங்களாகவும் இருக்கிறோம், தூதன் சத்தத்தை கேட்கறவங்களாகவும் இருக்கிறோம், ஊழியக்காரங்க சத்தத்தை கேட்கிறோம். ஆனா கடைசியா நீங்கள் நானும் கேட்க வேண்டிய சத்தம் எது தெரியுமா? கர்த்தருடைய சத்தத்தை கேட்கணும். ரகசியமா நமக்குன்னு பேசுற சத்தத்தை கேட்கணும். அதை கேட்கணும்னா டிஸ்டன்ஸ் இன்னும் குறையணும், டிஸ்டன்ஸ் இன்னும் குறையணும். மார்த்தாள் மாதிரி கிச்சன்ல இருந்து கேட்குற சவுண்டு வேற, பாதத்துக்கிட்ட உட்காந்து கேட்குற சவுண்டு வேற, பேதுரு மாதிரி தூரத்தில் உட்காந்து கேட்குற சத்தம் வேற, மார்பிள சாஞ்சிட்டு கேட்குற சத்தம் வேற. நீங்கள் நானும் எந்த டிஸ்டன்ஸில் உட்காந்துருக்கிறோன்றதான் ஆண்டவர் விரும்புகிறார். நீ எவ்வளோ கிட்ட போறீங்களோ அவ்வளோ ரகசியமாக கர்த்தர் பேசுவார். பாருங்க, யூதாஸ் காட்டி கொடுக்க போகிறான். காட்டி கொடுக்க போகிற யூதாஸை பற்றி யாருக்குமே தெரில, யோவானுக்கும் தெரில. எல்லாரும் நானா நானா நானான்னு கேட்குறாங்க. அத்தனை பேருக்கும் இந்த துணிக்கையை தோய்த்து யார் கையில் கொடுக்குறேனோ அவனே என்னை காட்டி கொடுக்கிறவன். இந்த சத்தம் யாரு கேட்டுச்சு? யோவானுக்கு மட்டும் கேட்டுச்சு. ஏன்? அவன் இருக்கிற டிஸ்டன்ஸ்க்கு வரைக்கும் தான் அவர் பேசியிருக்கிறார். சில விஷயத்தை கர்த்தர் பகிரங்கமாக பேச மாட்டார், சில விஷயத்தை ரகசியமாய் பேசுவார். ரகசியமாக பேசுகிறாருன்னா முதல்ல அவர் பேசக்கூடிய இடத்துல நான் இருக்கணும், அதான் ஃபர்ஸ்ட். அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு மார்த்தாளை கூட்டம் நிறைய இருக்குது, கேள்விப்படுற சவுண்டு. இவங்களை வச்சு தான் மரியாளை கூப்பிட முடியும். ஆனால் மரியாளுக்கு கொடுக்கப்படுகிற மெசேஜ் வேற, கொடுக்கப்படுகிற அழைப்பு வேற. மரியாள் வீட்டில் இருக்கிறவ தான். மார்த்தாள் மாதிரி ஆக்டிவாலாம் ஓடி ஓடி அந்த எங்கே வந்துட்டாராமே போய் பார்த்துருவோம், போய் வசனத்தை பேசிடுவோம் அப்படிங்கிறவனா இல்லை, தேவ சமூகத்தில் உட்கார்ந்து இருக்கிறவன். ஒரு காலகட்டத்தில் இந்த செகண்ட் கம்மிங்கை பற்றி இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய எடுக்கும்போது அதை எடுத்து உட்காந்து இன்ஃபர்மேஷன்ஸ் எடுக்கணும்னா கிட்டத்தட்ட மணிக்கணக்கில் நம்ம கம்ப்யூட்டரில் உட்காரணும். ஒரு பீரியடில் நான் சொல்கிறேன், மணிக்கணக்கில் உட்காந்து நைட்டு 10 மணிக்கு கம்ப்யூட்டரில் உட்காந்தோம்னா 11 மணி 12 மணி 1 மணி ஆகும். சில நேரத்தில் சில புக்ஸு படித்தோம்னா காலை 2 மணி 3 மணி கூட ஆகிடும். இப்போ அப்போல்லாம் இந்த மாதிரி மொபைல் ஃபோனில் டேட்டா கிடையாது, அப்புறம் லேப்டாப்லாம் கிடையாது, எல்லாம் அப்போது பிசி தான். ஸோ உட்காந்து படிச்சும் போது கண்ணெல்லாம் வலிக்கும். அது ஒரு சைடு.
இப்படி அலைஞ்சி திரிஞ்சு பரபரப்பாக இருக்கும். ஆண்டவர் கேட்டார் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு, இவ்வளோ தூரம் டைம் இதில் ஸ்பெண்ட் பண்ணுறிய, எவ்வளோ தூரம் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற? காலைல ஜெபம் பண்ணுறோம், பைபிள் வாசிக்கிறோம், சரி. ஆனால் ஒரு கம்ப்யூட்டரில் உட்காந்தா 3 மணி நேரம், ஒரு புக்கு படிக்க ஆரம்பித்தா 4 மணி நேரம், முழு புக்கு 236 பேஜ் இருக்கும், அப்படியே டோட்டலாக படித்து முடிக்கணும். நடுவில் ஒரு பிரேக் 2 பிரேக் தான், அப்படியே எடுத்து படிச்சிருது இன்ட்ரெஸ்டாக. ஆண்டவர் கேட்டார், இந்த அளவுக்கு நீ என் சமூகத்தில் உட்காரலையே. நான் சொல்லுவேன், அன்னைக்கு உட்கார்ந்த போது எவிடன்சஸ் கிடச்சிச்சு நிறையா, அதோட பைபிளோட கம்பேர் பண்ணி பேச முடிஞ்சிச்சு. ஆனால் அதை ஆண்டவர் சொன்ன பிறகு அந்த எவிடன்ஸ் எடுக்கிற டைமை விட்டுட்டு அதற்கு பிறகு எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ தேவ சமூகத்தில் உட்காரும் போது நான் சொல்லுவேன், புதிய காரியங்கள் கிடைச்சிச்சு. எவிடன்ஸ் கிடைக்கிறதுக்கும் வெளிப்பாடு கிடைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த வெளிப்பாடுகள் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? இது கிடைக்க ஆரம்பிச்சிச்சு, எவிடன்ஸை ஆண்டவர் ஆட்களை வச்சு தானாக கொடுக்க ஆரம்பிச்சார். அதுக்குரிய ஆட்களை கர்த்தர் எழுப்பினார். ஆனால் இப்போ நம்ம செய்யற காரியம் என்ன தெரியுமா? எவிடன்ஸுக்கு பின்னாடி போறதே இல்லை, தேடுறதே இல்லை. ஆண்டவர் கொடுக்குறாரு, ஒவ்வொன்றும் கொண்டு வந்து கொடுக்குறாரு. ஆனால் நாம செய்ய வேண்டியது தேவ சமூகத்தில் உட்கார்ந்திருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் பார்வோனோடு கூடும் அவன் சேனைகளோடு கூடும் செங்கடலோடும் பேசிக்கிட்டு இருந்த மோசேவை ஆண்டவர் சொல்றாரு, ஜனங்களோட பேசினது போதும், நீ எங்க வந்துரு, என் கூட வந்துரு. பார்வோனோட பேசும்போது செங்கடல் பிளக்கும், பார்வோனோட பேசும்போது அற்புத அடையாளம் நடக்கும், இதெல்லாம் நடக்கும். ஆனா ஒண்ணு தெரியுமா, நீ மலைக்கு மேல வந்தாதான் பிரமாணம் கிடைக்கும். கீழே அற்புத அடையாளங்கள் எல்லாம் நடக்கும், பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கும், ஊழியம் அப்படி இருக்கு இப்படி இருக்குமாங்க. ஆனா தேவ சமூகத்துல உட்காரும் போது மட்டும்தான் ஆண்டவருடைய இருதயத்திலிருந்து வெளிப்படக்கூடிய காரியங்கள் உன் கையிலே கிடைக்கும். அதுக்கு தான் கர்த்தர் உங்களை என்னையும் கூப்பிட்டுருக்கிறார். இது தேவையில்லைன்னு அர்த்தம் இல்லை, அடுத்த லெவலுக்கு போயிடணும், அடுத்த இழுக்கிற இடத்துக்கு நீங்கள் நான் வந்துடணும். வெறும் மார்த்தாள் இழுக்கிற இடத்துல மட்டும் இருக்கக்கூடாது. மார்த்தாளை இழுத்தா யார் வரணும்? மரியாள் வரணும், அடுத்த ரேஞ்ச் வரணும். அதுக்கு தான் கர்த்தர் உங்களை என்னையும் கூப்பிட்டுருக்கிறார். இன்னைக்கு நீங்களும் நானும் மார்த்தாள் இடத்துல இருக்கிறோமா மரியாள் இருக்கிற இடத்துலமான்னு பார்த்துக்கணும். வெறும் கேட்குற சத்தத்தில் திருப்தி ஆகாதீங்க. சிலர் சொல்லுவாங்க, செய்தி கேட்டோம், நல்லா இருந்துச்சு, பிரயோஜனமாக இருந்துச்சு, நல்லது, இது மார்த்தாள் இடம். அடுத்து நீங்கள் எங்கே போகணும் தெரியுமா? ஆண்டவரே எங்கிட்ட ரகசியமாக என்ன பேசுறீங்க, எங்கிட்ட தனிப்பட்ட முறையில் என்ன சொல்றீங்க? வெறும் கேட்கிறவர்கள் மனுஷ சத்தத்தை மட்டும் கேட்குறவங்களா இருக்கக்கூடாது, தேவ சத்தத்தை கேட்குறவங்களா மாறணும். அதுக்கு தான் நீங்கள் செய்தி கேட்குறீங்க, அதுக்கு தான் சபைக்கு வரீங்க, அதுக்கு தான் பைபிள் வாசிக்கிறீங்க, அதுக்கு தான் ஜெபம் பண்ணுறீங்க. இதுலையே திருப்தி அடைஞ்சிடக்கூடாது, இதை விட அடுத்த லெவலுக்கு போகணும். சரி, ஆண்டவர் மார்த்தாளை கூப்பிட்டார். இப்போ என்னை இழுத்துக்கொள்ளும், ஓடி வருவோம். மார்த்தாளை கூப்பிட்டாரு, மரியாள் வந்தாங்க. ஆனால் மார்த்தாளுக்கு சவுண்டு, மரியாளுக்கு தேவனுடைய பிரத்யேக சத்தம்.